மக்கள் எல்லாம், மக்கள் எல்லாம் குடியிருக்கிறார்கள், குடியிருக்கிறார்கள். என்ன நியாயம், என்ன நியாயம்? ஒதுக்கப்பட்ட மக்களுக்கு உங்களால் உருவாக்க, உங்களால் உருவாக்க முடியவில்லை, முடியவில்லை. இல்லை என்றால், இல்லை என்றால் உருவாக்க, உருவாக்க நாங்கள் வரோம், நாங்கள் வரோம். ஆட்சி திறன் தகுதி செய்ய, ஆட்சி திறன் தகுதி செய்ய நாங்கள் வாரோம், நாங்கள் வாரோம். என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? குறவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட, குறவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்தையும், நிலத்தையும், பட்டாவையும், பட்டாவையும், வீட்டையும், வீட்டையும் குறவர்களுக்கே கொடுத்திடுங்கள், குறவர்களுக்கே கொடுத்திடுங்கள். என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? உங்க அக்ரிமெண்ட் என்ன ஆச்சு? உங்க அக்ரிமெண்ட் என்ன ஆச்சு? ஊழலா, ஊழலா, லஞ்சமா, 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 லஞ்சமா? குறவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட, குறவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட வீட்டினை, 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 வீட்டினை மாற்று சாதி மக்களுக்கு கொடுக்கப்பட்டால், கொடுக்கப்பட்டால் லஞ்சமா, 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 லஞ்சமா? சந்தேகம் எழுகிறது, சந்தேகம் எழுகிறது. அரசால், அரசால், தேனி மாவட்ட நிர்வாகத்தால், தேனி மாவட்ட நிர்வாகத்தால் குறவர்களுக்கென்று ஒதுக்கப்பட்ட வீட்டினை, வீட்டினை குறவர்களுக்கு கொடுக்காமல் மாற்று சாதி மக்களுக்கு திடீரென, திடீரென கொடுப்பது, கொடுப்பது என்ன நியாயம், என்ன நியாயம்? தேனி மாவட்ட நிர்வாகமே ஊழலா, ஊழலா? என்னமோ நடக்கிறது, என்னமோ நடக்கிறது. தட்டி கேட்போம், தட்டி கேட்போம், தட்டி கேட்போம், தட்டி கேட்போம். வன வேங்கைகள் தட்டி கேட்போம், வன வேங்கைகள் தட்டி கேட்போம். பழங்குடி மக்களுக்கு, பழங்குடி மக்களுக்கு ஒதுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட நிலத்தையும் வீட்டையும் குறவர்களுக்கே சொந்தம் சொந்தம், குறவர்களுக்கே சொந்தம் சொந்தம். தமிழக அரசே, தமிழக அரசு, தேனி மாவட்ட நிர்வாகமே, தேனி மாவட்ட நிர்வாகமே, விடமாட்டோம், விடமாட்டோம். போராட்டத்தை, போராட்டத்தை விடமாட்டோம், விடமாட்டோம். நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும், நீதி வேண்டும், நீதி வேண்டும், நியாயம் வேண்டும், நியாயம் வேண்டும். தேனி மாவட்ட நிர்வாகமே, தேனி மாவட்ட ஆட்சியாரே, தேனி மாவட்ட ஆட்சியாரே, என்ன கேட்கிறோம், என்ன கேட்கிறோம், என்ன கேட்கிறோம், என்ன கேட்கிறோம்? உங்கள் வீட்டையா கேட்கிறோம், உங்கள் நிலத்தையா கேட்கிறோம், உங்கள் வீட்டையா கேட்கிறோம், உங்கள் நிலத்தையா கேட்கிறோம். எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட, எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட நிலத்தையும் பட்டாவையும், பட்டாவோடு வீட்டையும் எங்களுக்கு கொடுத்திடுங்கள் என்று தானே கேட்கிறோம். மௌனம் என்ன, மௌனம் என்ன, அலட்சியம் என்ன, அலட்சியம் என்ன? விடமாட்டோம், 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 ஓ விடமாட்டோம், விடமாட்டோம். உரிமை வெல்ல, உரிமை வெல்ல, உரிமை வெல்ல, உரிமை வெல்ல. போராடுவோம், போராடுவோம். அநியாயம், அநியாயம். ஆட்சியாரே, ஆட்சியாரே, உங்கள் கீழே பணிபுரியும், உங்கள் கீழே பணிபுரியும்.